ஸ்ரீ குருப்யோ நமக. திருமூலர் திருமந்திரம் உரை எண் 1666 விளக்கம். கங்காளன் பூசும் கவச திருநீற்றை மங்காமல் பூசி மகிழ்வரே யாமாகி, தங்கா வினைகளும் சாரும் சிவகதி, சிங்காரமான திருவடி சேர்வாரே. கங்காளன் பூசும் கவச திருநீற்றை. பொதுவாக திருநீறு என்பது பசுவின் சாணம் போன்ற புற பொருட்கள் கொண்டு உருவாக்கும் வெந்நீர். எனினும் அதை நெற்றியில் பூசிய ஒரு சில மணி துளிக்குள் அதன் ஒளி குன்றி மங்கிவிடும். ஆனால் கங்காளன் பூசும் கவச திருநீறு என்பது புறப்பொருட்கள் ஏதுமின்றி அகப்பொருளால் மட்டுமே உருவாகும் மாசில் வெண்பொடி என அப்பர் பெருமான் தம் தேவார பதிகத்தில் குறிப்பிட்டுள்ளபடி மாசில் என்னும் குற்றமற்ற திருவெண்ணீராகும். அதாவது மகாபாரதத்தில் எவ்வாறு கர்ணன் பிறக்கும்போதே உயிர் காக்கும் கவச குண்டலங்களோடு ஒட்டி பிறந்தானோ, அவ்வாறே ஒவ்வொரு மனிதர்களுக்குள்ளும் அவர்கள் பிறந்ததிலிருந்தே உயிர்காக்கும் கவசமாக கங்காளன் என்னும் சிவத்தின் சாம்பல் மாசில் வெண்பொடியாக குற்றமற்ற திருநீராக அவரவர்களின் உடம்புக்குள்ளேயே உறைந்தும் மறைந்தும் குடிகொண்டிருக்கும். மங்காமல் பூசி மகிழ்வரே யாமாகி ஒளி பொருந்திய அத்திருநீற்றை சிவாய நம என்னும் பஞ்சாட்சர மந்திரத்தோடு கலந்து உடல் முழுவதும் பூசிக்கொள்ளும் மெஞ்ஞான கல்வியானது குரு அருளால் ஒருவருக்கு கிட்டி அது மங்காமல் இருக்க சிவாய நம என்னும் ஒளி பொருந்திய பஞ்சாட்சர மந்திரமயமான இத்திருநீற்றை இடைவிடாது ஜெபித்துக் கொண்டே, அதாவது பூசிக்கொண்டே இருந்தால், யாம் என்னும் சொல் பன்மையை குறிக்கும் பதம். அதாவது இத்திருநீற்றை ஒருவர் மங்காமல் பூசிக்கொள்ளும் போது ஜெபிப்பவர் மற்றும் ஜபத்திற்கு அதிபதியாய் விளங்கும் சிவம் இவ்விரண்டும் ஒன்றிணைந்து யாம் என்னும் பன்மையாகி மகிழும் போது தங்கா வினைகளும் சாரும் சிவகதி. அத்தகையவரின் மானுட யாக்கை வடிவம் சிவத்தையே சார்ந்திருந்து சிவமயமாய் ஆகிவிடும். அதன் காரணம் அதுவரை அவ்வுடம்பையே தம் இருப்பிடமாக்கிக் கொண்டிருந்த பிறவி பிணிக்கு காரணமான வினைகள் யாவும் தங்கா இனி அவ்வுடம்பில் தங்காத நிலைக்கு தள்ளப்படும். சிங்காரமான திருவடி சேர்வாரே. இனி பிறவா நிலை என்னும் பெரும் பேற்றை எய்தி பேரின்பமிக்க சிவத்தின் திருவடி சேர்வார்கள். திருச்சிற்றம்பலம்.